அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அந்த முதல் பிறை, வருடத்தினுடைய முதல் பிறை பிறந்து விட்டது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த நேரத்தில் நாம் முடித்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். எப்போவுமே பிறை பிறந்துச்சு அப்படின்னாலே நம்ம ரொம்ப ஸ்பெஷலாக சில அமல்களை நம்ம செய்வோம். அதில் இன்றைக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வருஷத்தினுடைய முதல் பிறை பிறக்குது. அதுவும் எந்த நேரத்தில் பிறக்குது? துவா கபூல் ஆகக்கூடிய வியாழன் வெள்ளிக்கிழமையில பிறக்குது. வியாழக்கிழமையில தொடங்குது, வெள்ளிக்கிழமையில முடியுது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த மாதிரி ரெட்டிப்பு பலனை, ரெட்டிப்பு சிறப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு நாளில், ஒரு நேரத்தில் நமக்கு இந்த வருஷப்பிறப்பு தொடங்கியிருக்கு. இந்த நாளில் நம்ம எல்லோருமே அதிக அளவு அமல் செய்யக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். எப்போவுமே அமல் செய்வோம். இந்த ஒரு மாதத்தில், இந்த நாளில் நம்ம கொஞ்சம் கூடுதலான அமல்களை நம்ம செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய இந்த வருடம் முழுக்க நம்ம கேட்கக்கூடிய எல்லா துவாவையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான். இன்னும் நம்ம நினைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே நமக்கு நடக்கும். நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, நமக்கு இந்த வருஷம் ரொம்ப சிறப்பாக இருக்கணும், இந்த போன வருஷத்தில் கிடைக்காதது எல்லாமே இந்த வருஷத்தில் நமக்கு கிடைக்கணும், போன வருஷங்கள் பட்ட துன்பங்கள் எதுவுமே இந்த வருஷத்தில் நமக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு நினைப்போம் இல்லையா? அப்படி நம்மளே விரும்பக்கூடிய, நேசிக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த வருடம் இருக்கணும் அப்படின்னா இந்த அமலை எல்லோருமே முடியுங்க. இந்த அமல் ரொம்ப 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 ஸ்பெஷலானது. இது ஆலிம்கள், வலிமார்கள் பின்பற்றியது அப்படின்னு சொல்லப்படுது. இது எங்கேயுமே காண கிடைக்காத ஒரு அமல் அப்படின்னே நான் சொல்வேன். ஏன்னா இந்த அமல்களை எல்லாம் நம்ம தனித்தனியாக செஞ்சுருப்போம். ஆனால் இதெல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு அமலாக நம்ம செய்யும்போது கூடுதலான பலன்களை நமக்கு அது பெற்றுத்தரும். அல்ஹம்துலில்லாஹ், இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அமலுமே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான அமல்கள். இதை மட்டும் இன்றைக்கு நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் இந்த வருஷத்தில் நம்மளோட தலையெழுத்தே மாறும். இந்த அமலுக்கு சிறப்பு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நிலைமையை மாற்றக்கூடிய அமல் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இந்த வருஷத்தில் இதை ஓதும்போது ஏழையாக இருந்தாங்க அப்படின்னா அடுத்த வருஷம் இன்ஷா அல்லாஹ் அவங்க பணக்காரராக மாறிடுவாங்களாம். இந்த வருஷம் ஒரு நோயாளியாக இருந்து கொண்டு இதை செஞ்சாங்க அப்படின்னா அடுத்த வருஷத்தில் அவங்க ஆரோக்கியசாலியாக இருப்பாங்களாம். இந்த வருஷம் கடனில், கவலையில், கஷ்டத்தில் இருக்காங்க அப்படின்னா அடுத்த வருஷம் அல்லாஹ் தாலா அவங்க நிம்மதியாக வாழ்கிற அளவுக்கான வசதிகள், வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரானா. அதனால் சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா நம்முடைய நிலைமையை மாற்றக்கூடிய அமல் இந்த அமல். எனவே யாருக்கு எப்படிப்பட்ட தேவைகள் இருந்தாலும் சரி, அல்லது தேவைகளே இல்லை, நான் நிம்மதிக்காக ஓதுறேன், நான் நன்மைக்காக ஓதுறேன் அப்படின்னா ஓதி பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், ஏராளமான நன்மைகளை நீங்கள் நிமிடத்தில் சம்பாதித்து கொள்ள முடியும். இப்போது அந்த அமல்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம எந்த மாதிரியான அமல்கள் நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னா 9 விதமான அமல்களை நம்ம செய்ய போகிறோம். 9 அமல் செய்யணும் அப்படின்னு யாருமே சங்கடப்படாதீங்க. ரொம்ப கொஞ்ச நேரத்தில் நம்ம இதை முடிச்சிட முடியும். எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 நிமிஷம் இருந்தது அப்படின்னா இதை நீங்கள் முழுக்க முடிச்சிடலாம். வெறும் 10 நிமிஷம் இந்த ஆண்டின் துவக்கத்தில் நீங்கள் கொடுக்க போகிற இந்த நேரம் கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும். இப்போ அந்த அமல்கள் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றாக நம்ம பார்க்கலாம்.
இந்த அமலை நீங்கள் தொடர்ந்து பிறை பிறந்ததுலேருந்து 3 நாளைக்குள்ளே நீங்கள் முடிச்சுக்கலாம். ஏன்னா நிறைய பேர் பீரியட்ஸில் இருப்பீங்க. நாங்கள் எப்படிங்க இந்த அமலை செய்கிறதுன்னு கேட்பீங்க. 3 நாள் வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இதை 3 நாளைக்குள்ளே நீங்கள் முடிச்சுக்கலாம். முதலாவது தருதை இப்ராஹிம் சலவாத்தை நீங்கள் 3 முறை ஓதணும். தருதை இப்ராஹிம் சலவாத்துனா என்ன அப்படின்னா அத்தஹியாத்தில் ஓதக்கூடிய சலவாத்து தான். ஏன்னா நிறைய பேருக்கு அதுவே தெரியறது கிடையாது. நிறைய பேர் கமெண்ட்டில் அதையும் கேட்குறீங்க. அத்தஹியாத்தில் ஓதுற அந்த சலவாத்தை தான் 3 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது உங்களோட துவாவை 3 முறை கேளுங்க. இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி மாறணும், உங்களோட வாழ்க்கை, திருமணம் நடக்கணுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்கணுமா, அல்லது ஒரு வேலை கிடைக்கணுமா, ஒரு தொழில் நல்லதாக தொடங்கணுமா, அல்லது படிப்பு முடியணுமா, இது மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரியான ஆசைகள் இருந்தது அப்படின்னாலும் உங்களோட துவாவை அதை 3 முறை நீங்கள் திரும்ப திரும்ப கேட்டுக்கோங்க. அடுத்தது மூன்றாவது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படின்னு 21 முறை ஓதிடுங்க. ஏன்னா ஆண்டின் தொடக்கத்தில் இதை ஓதுறது ரொம்ப பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். வரக்கூடிய நாளில் நமக்கு எல்லாமே நலவாக நடக்கும், ஷைத்தானுடைய தீங்கு இல்லாமல் இருக்கும், நமக்கு வெற்றியை வாரி கொடுக்கும். அதனால் இதை ஓதிக்கோங்க. அடுத்தது சூரா ஃபாத்திஹாவை நம்ம 7 முறை ஓதிக்கணும். ஏன் ஃபாத்திஹா சூறாவை 7 முறை ஓதுறோம் அப்படின்னா வாரத்தினுடைய நாட்கள் 7, வானம் பூமி இது எல்லாமே 7 7ஆக தான் அல்லாஹ் படைச்சிருக்கிறான். இந்த எண்ணிக்கையில் ஓதுனா இன்னும் கூடுதலான சிறப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் இந்த சூறா சாதாரணப்பட்ட சூறாவே கிடையாது. இதை எப்படி ஓதுனாலும் நமக்கு பலன் நிச்சயம். இன்னும் இந்த சூறாவை நம்ம ஓதிட்டு நம்ம கேட்கக்கூடிய எந்த ஒரு துவாவும் நமக்கு நிராகரிக்கப்படாது. ஏன்னா அல்லாஹ் தாலா நம்மோடு பேசக்கூடிய ஒரு சூறா, உடனுக்குடன் அல்லாஹ் பதில் தர்றான் இந்த சூறாவை ஓதணும் அப்படின்னா. அதனால் கண்டிப்பாக இந்த சூறாவை 7 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது நம்ம ஓத வேண்டிய சூறா அப்படின்னா இதுதான் கொஞ்சம் பெரிய அமல், சூரா ஃபத்தஹ். சூரா ஃபத்தஹ் நம்ம வந்துட்டு மாதத்தினுடைய தொடக்கத்திலேயோ ஆண்டினுடைய தொடக்கத்திலேயோ நம்ம ஒரு முறை ஓதிக்கிறது அப்படிங்கிறது அந்த வருஷம் முழுக்க அந்த மாதம் முழுக்க நமக்கு வெற்றியை ஈட்டி தரும். இது வெற்றிக்காக ஓதுறது தான். இந்த மாதம் நமக்கு நினச்சதெல்லாம் நடக்கணும், இந்த வருஷம் பூரா நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்கணும், நம்ம ஆசைப்படுறதெல்லாம் நமக்கு வெற்றியாக மாறணும் அப்படின்னா கண்டிப்பாக சூரா ஃபத்தஹ நீங்கள் ஒரு முறை ஓதிக்கோங்க. இந்த சூரா ஃபத்தஹ மட்டும் அரபி தெரியாதவங்களுக்காக தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் லிங்க் கொடுக்குறேன் இன்ஷா அல்லாஹ். எல்லோருமே அதை பார்த்து ஓதிடுங்க எப்படியாவது. அடுத்தது நம்ம ஓத வேண்டியது அல்லாஹினுடைய சிறந்த 2 திருநாமங்கள், யா கனியு யா முகுனி அப்படின்னு 21 முறை ஓதுங்க. ஏன் இந்த திருநாமம் அப்படின்னா இந்த 2 திருநாமத்தில் நம்ம எல்லோருமே எதிர்பார்க்கக்கூடியது இதில் இருக்குது. யா கனியு அப்படின்னா தேவைகளற்றவனே, யா முகுனி அப்படின்னா செல்வ சீமான் ஆக்கக்கூடியவனே. இப்போ நம்ம எல்லோருக்குமே என்ன தேவை இருக்குது அப்படின்னா ஏதாவது ஒரு தேவைகள் இருக்குது, அதை நிறைவேறணும், நம்முடைய துவா கபூல் ஆகணும். அடுத்தது என்ன நினைப்போம்? செல்வம் பரக்கத்தாக இருக்கணும், இந்த வருஷத்தில் பண கஷ்டமே வந்துடக்கூடாது அப்படின்னு நினைப்போம் இல்லையா? கண்டிப்பாக இந்த 2 திக்ரு உங்களுக்கு போதுமானது. நம்ம அனைவருடைய துவாவையுமே இது கபூலாக்கிரும். அதுவும் அல்லாஹ்வினுடைய பெயரை கொண்டு அழைக்கும் போது கண்டிப்பாக அதற்குரிய பலன் நமக்கு கிடைச்சே தீரும். இந்த 2 பேரையும் சேர்த்து நீங்கள் 21 முறை ஓதிக்கோங்க.
அடுத்தது அஸ்தகுஃபிருல்லாஹ் அப்படிங்கிற இஸ்திக்ஃபாரை நீங்கள் 3 முறை ஓதிக்கோங்க. இந்த இஸ்திக்ஃபாரில் நீங்கள் எந்த இஸ்திக்ஃபார் வேணும்னாலும் நீங்கள் ஓதிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம்தான். எனவே இந்த இஸ்திக்ஃபாரையும் நீங்கள் 3 முறை ஓதிக்கோங்க. இதுவும் நமக்கு அல்லாஹ்வினுடைய அருட்கொடையின் வாயில திறந்து வைக்கும். நம்முடைய பாவத்தின் காரணமாக நமக்கு நெருக்கடிகள் அல்லது நோய்கள், இன்னும் பிரச்சனைகள், கடன்கள் ஏதாவது கொடுக்கப்பட்டிருந்து இன்னும் நம்முடைய பாவத்தின் காரணமாக நமக்கு துவாக்கள் கபூலாகாமல் இருந்தால் கூட இந்த இஸ்திக்ஃபாரை நம்ம இன்றைக்கு ஓதுறதின் காரணமாக அல்லாஹ் தாலா நம்முடைய துவாக்களின் வாயில திறந்து வைப்பான். நம்முடைய துவாக்கள் ஒவ்வொன்றும் கபூலாகும். இன்னும் நம்முடைய செல்வத்தில் அல்லாஹ் தாலா பரக்கச் செய்வான். இன்னும் நம்முடைய வாழ்க்கையே நல்ல நிலைமைக்கு மாறும். அதனால் கண்டிப்பாக இந்த இஸ்திக்ஃபாரை 3 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது எட்டாவதாக நம்முடைய துவாவை திரும்பவும் 3 முறை கேட்கணும். இந்த வருஷத்தில் நமக்கு எது நல்ல முறையில் நடக்கணும்னு நம்ம நினைக்கிறோமோ, நம்ம எதை அடையணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அதை 3 முறை இந்த இடத்துல சொல்லுங்கள். இந்த வருஷத்தில் உங்களுக்கு சொந்த வீடு கட்டணுமா கேட்டுருங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்கணுமா கேளுங்க. திருமணம் நடக்கணுமா கேளுங்க. கடன் தீரணுமா, நோய் தீரணுமா கேளுங்க. இது போல் பெரிய ஹாஜத்துக்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா நீங்கள் இந்த அமலை நீங்கள் முடிச்சுக்கோங்க. இந்த இடத்துல உங்களுக்கு தேவையானதை கேளுங்க. இறுதியாக ஒன்பதாவதாக தரூதை இப்ராஹிம் சலவாத்தை நீங்கள் மறுபடியும் 3 முறை ஓதி இந்த அமலை நல்ல முறையில் நீங்கள் நிறைவு செய்யுங்க. கண்டிப்பாக நம்ம அனைவருடைய தேவைகளுக்குமே இந்த அமல் போதும். ஏன்னா இதில் அல்லாஹ்வை புகழக்கூடிய புகழ் சொல் இருக்குது, அல்லாஹ்வினுடைய பெயர்கள் இருக்குது, இன்னும் செலவாத் இருக்குது, இன்னும் இஸ்திக்ஃபார் இருக்குது, இன்னும் சிறந்த சூறாக்கள் இருக்குது, அல்லாஹ் நம்மோடு பேசக்கூடிய சூறாவும் இருக்குது, அல்லாஹ் நமக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய சூறாவும் இருக்குது. இதை விட நமக்கு வேற என்ன சிறப்பு வேணும்? இதில் நம்ம துவாவையும் நம்ம கேட்டுறோம். இதை விட சிறந்த அமலை நம்ம யாருமே தேடி பிடிக்கவே முடியாது. எனவே இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் நீங்கள் இந்த மக்ரீப்லேருந்து தொடங்கி நீங்கள் தொடர்ந்து 3 மக்ரீபுக்குள்ளே இந்த அமலை முடிச்சுக்கோங்க. இன்றைக்கு செய்கிறவங்க அதிர்ஷ்டசாலி. ஏன்னா பிறை வளருவது போல நம்முடைய வாழ்க்கையில நலவுகளும் வளர்ந்து கொண்டே வரும். எப்போவுமே பிறை பிறந்த உடனேயே அமல் செய்ய நம்ம தொடங்கிடணும். இன்னும் ஒரு மாதமாவது நீங்கள் பிறை பிறக்கும்போது இது போல் நல்ல அமல்களை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அந்த மாதத்தில் உங்களுக்கு நிறைய வெற்றிகள் குவியும், நிறைய நல்ல மாற்றங்கள் அல்லாஹ் தஆலா தருவான். நமக்கு கஷ்டம் கஷ்டம்னு சொல்லிக்கிட்டே தான் இருப்போமே தவிர அமல்களை கையில் எடுத்து செய்ய மாட்டோம். அதுவும் சிறந்த நாள் வருதா, சிறந்த நேரம் வருதா, அதை நம்ம கையில் எடுத்து அன்றைக்கு நம்ம சிறந்த அமல்களை செஞ்சு அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்கலாம், அல்லாஹ்விடத்தில் முன்னேறலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறதே கிடையாது. ஆனால் அல்லாஹ் தஆலா நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான நேரத்தையும் நாளையும் கொடுத்துட்டு தான் இருக்கான். அது மாதிரி தான் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான நாளை கொடுத்துருக்கான். வியாழக்கிழமை இன்னும் புதிய ஒரு பிறை, அதோடு புதிய வருடத்தின் பிறை மூன்றுமே நமக்கு கிடைச்சிருக்கு இந்த மாசத்துல. எனவே இந்த நாளை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. அமல்களை கொண்டு அலங்கரிங்க.
இன்னும் இந்த அமல்கள் தெளிவாக எங்களுக்கு தெரியலை, எப்படி ஓதணும் அப்படிங்கிற முறையை நீங்கள் சொல்லி காட்டுங்க அப்படின்னு சொல்லி யாராவது கேட்டிங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நிறைய கமெண்ட் வந்தது அப்படின்னா கண்டிப்பாக அனைத்தையுமே ஓதக்கூடிய முறையில் போட்டு உங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிங்க் கொடுக்குறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே அதை பார்த்தாவது ஓத முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக சூரா ஃபத்தஹ் அரபி தமிழில் போட்டு உங்களுக்கு நான் லிங்க் கொடுக்குறேன். நான் என்னோட இன்னொரு சேனலுடைய லிங்க் கொடுக்குறேன். இன்ஷா அல்லாஹ் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு அதற்கு கீழே கமெண்ட்டில் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் சூரா ஃபத்தஹ் இருக்கும், நீங்கள் பார்த்துக்கோங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மிகச்சிறப்பான ஒரு அமலை செய்துட்டு எல்லா மக்களுக்காகவும் நீங்கள் துவா கேளுங்க. கண்டிப்பாக உங்களுடைய துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. யாரெல்லாம் என்கிட்ட துவா கேட்க சொல்லி கேட்டிருக்கிறீங்களோ இத்தனை வருஷத்தில் எல்லாருக்காகவும் நான் கேட்டுட்டு தான் இருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ். கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா நம் அனைவருடைய துவாவையும் கபூலாக்கட்டும், நம் அனைவரையுமே மறுமையில் ஒன்று சேர்க்கட்டும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மிகச்சிறப்பான அமலை இந்த பிறை பிறந்த முதல் தினத்திலே செய்து இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.